Rajasivalaya அன்பர்களுக்கு வணக்கம். வைகாசி விசாக திருவிழாவின் தொடர் பிரார்த்தனையாக இன்று பழமுதிர்ச்சோலை வெற்றிவேல் முருகனை தரிசிப்போம். அழகர் மலையில் பெருமாளையும் 18ஆம் படி காவல் தெய்வமான கருப்பசாமியையும் தரிசித்து மலையேறினால் பழமுதிர்ச்சோலை முருகனை கண்குளிர காண முடிகிறது. அருணகிரிநாதர் நூபுரகங்கை என்னும் சிலம்பாற்றை பழமுதிர்ச்சோலை திருப்புகழில் குறிப்பிட்டு பாடியுள்ளார். எனவே பழமுதிர்ச்சோலை முருகனின் 6வது படைவீடாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. முருகனுக்கு உகந்த நாளான வெள்ளிக்கிழமை கருதப்படுகிறது. அன்றைய தினம் பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு தேனும் தினைமாவும் நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது. ஔவையாருடன் தமிழில் விளையாட எண்ணிய முருகப்பெருமான் நாவல் மரத்தின் மீது அமர்ந்திருக்கிறார். நடந்து வந்த களைப்பின் காரணமாக ஔவையார் நாவல் மரத்தின் கீழ் அமர்கிறார். என்ன பாட்டி, களைச்சு வந்திருக்கீங்களா? உங்களுக்கு கொஞ்சம் நாவல் பழம் ஊற்று போடவா என்று சிறுவன் வடிவில் வந்த முருகன் கேட்கிறார். ஆமையா, கொஞ்சம் பழங்களை போடு என்று ஔவையார் கூறுகிறார். சரி பாட்டி, உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என்று சிறுவன் வடிவில் வந்த முருகன் கேட்கிறார். அது என்னப்பா, பழத்தில் சுட்ட பழம் சுடாத பழம்? சரி, சுடாத பழமே போடு என்று ஔவையார் கேட்கிறார். மரத்தை உழுக்க நாவல் கனிகள் தரை மீது விழுகின்றன. கீழே விழுந்த கனிகளை எடுத்த ஔவையார் அதன் மேல் ஒட்டியிருந்த மண்ணை நீக்குவதற்காக ஊதுகிறார். என்ன பாட்டி, பழம் சுடுதா, ஊதுறீங்களே என்று சிறுவன் வடிவில் வந்த முருகப்பெருமான் கேட்கிறார். நிமிர்ந்து பார்த்த ஔவையார், ஐயனே, நீ சாதாரண சிறுவனே அல்ல, என்னோடு விளையாட வந்த எம்பெருமான் முருகனே ஆவான் என்று வணங்குகிறார். முருகனுக்கு காட்சி தந்த நாவல் மரம், அதனுடைய கிளை மரம் இன்றும் சோலைமலை முருகன் கோவிலுக்கு சற்று முன்னர் நாம் காண முடிகிறது. பழமுதிர்ச்சோலை சற்று உயரத்தில் உள்ள நூபுரகங்கை என்ற புனித தீர்த்தம் 1000 ஆண்டுக்கும் மேலாக தீர்த்தம் வந்து கொண்டிருப்பதாக கூறுகிறார்கள். பழமுதிர்ச்சோலையில் மூலஸ்தானத்தில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். வழக்கமாக நாவல் மரத்தில் ஆடி ஆவணி மாதத்தில்தான் நாவல் பழம் காய்க்கும். ஆனால் இத்தல மரத்தில் சஷ்டி காலமான ஐப்பசி மாதத்தில் நாவல் பழம் பழுக்கிறது என்று கூறுகிறார்கள். இத்தலத்தில் திருமணம் நடைபெற, குழந்தை பேறு கிடைக்க வேண்டிக் கொள்கின்றனர்.
பிரார்த்தனை நிறைவேறிய பின்பு பாலாபிஷேகம், வஸ்திரம் சாத்தி வழிபடுகின்றனர். அருணகிரி பெருமான் 16 பாடல்களாக திருப்புகழை சோலைமலை முருகன் பற்றி பாடியுள்ளார். செல்வமும் ஆரோக்கியமும் முருகன் தர வேண்டும் என்று திருப்புகழில் அருணகிரிநாத பெருமான் பாடியுள்ளார்.
காரணமதாக வந்து புவி மீதே காலன் அணுகாதிசைந்து கதிகான நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆரமுதமான தந்தி மணவாளா ஆறுமுகமாறி இரண்டு விழியோனே சூரர்கிளை மாலவென்ற கதிர்வேலா சோலை மலை மேவி நின்ற பெருமானே. சூரர்கிளை மாலவென்ற கதிர்வேலா சோலை மலை மேவி நின்ற பெருமானே
என்று அருணகிரிநாதர் தன்னுடைய பழமுதிர்ச்சோலை திருப்புகழில் வெற்றிவேல் முருகனை மனம் குளிர பாடுகிறார். நாமும் பழமுதிர்ச்சோலை வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ வெற்றிவேல் முருகனை தரிசித்து நம் வாழ்விலும் எல்லா நலன்களும் வளன்களும் பெற்று சிறப்புற்று வாழ்வோம். வாழ்க வளமுடன்.